சூப்பர் சிங்கர் ரசிகர்களுக்கு பெரும் குதூகலமாக இயக்குனர் புகழ் பெற்று இப்போது இசையமைப்பாளராக மாறியிருக்கும் மிஷ்கின் இந்த முறை சூப்பர் சிங்கர் சீனியர் நிகழ்ச்சியின் ஜட்ஜாக களமிறங்குகிறார். இந்த அறிவிப்பு ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த முறை தமிழகத்தின் பல துறைகளிலிருந்து மண்டலங்களை சேர்ந்த இசைத்திறமைகளுக்கு இடையேயான இசை போராக அமையவிருக்கிறது. இந்த முறை டெல்டா தமிழ், கொங்கு தமிழ், எங்கும் தமிழ், சென்னை தமிழ் என மண்டல வாரியான பிரிவுகளில் பங்கேற்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். ஒவ்வொரு மண்டலத்தை சேர்ந்த பாடகர்களும் தங்கள் இசை திறமையை வெளிக்கொண்டு வரவும் பட்டத்தை கைப்பற்றவும் களமிறங்க உள்ளனர். நான்கு ஜட்கள் ஒவ்வொரு நான்கு ஜட்ஜுகள் ஒவ்வொரு மண்டலத்திற்கு பொறுப்பேற்கின்றனர். டெல்டா தமிழ் சார்பாக மிஷ்கின் பங்கேற்கிறார். சென்னை தமிழ் சார்பாக இசையமைப்பாளர் தமன், கொங்கு தமிழ் சார்பாக அனுராதா ஸ்ரீராம், எங்கும் தமிழ் சார்பாக பாடகர் உன்னி கிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்கிறார்கள். விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலம் பல பாடகர்கள் திரையுலகில் அறிமுகமாகி பிரபல பாடகர்களாக திரைத்துறையில் கோலோச்சி வருகின்றனர். பல இளம் திறமையாளர்களின் வாழ்வின் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் சூப்பர் சிங்கர் சீனியர் நிகழ்ச்சி இந்த முறையும் பல அதிரடி புதுமைகளிடம் வந்துள்ளது. சூப்பர் சிங்கர் சீசன் பதினொன்று புதுமையான களம், மண்டல வாரியான போட்டியாளர்கள், புதிய ஜட்ஜுகள் என ஆரம்பமே களை கட்டுகிறது. சூப்பர் சிங்கர் பதினொன்று சீசன் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி கோலாகலமாக துவங்குகிறது. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.